அரிக்கமேடு தென்னிந்தியாவின் தொன்மையான வணிக துறைமுகம். பாண்டிச்சேரி நகரத்தின் தென்மேற்கே சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அரிக்கமேடு தென்னிந்தியாவின் தொன்மை மிக்க தொல்பொருள் முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகும். சோழர் காலத்தில் இது ஒரு சிறிய மீனவ கிராமமாக இருந்ததாக அறியப்படுகின்றது. ஆனால் அதன் அமைதியான தோற்றத்தின் பின்னால் பெரும் வாணிப மையம் எனும் வரலாற்று பெருமை மறைந்திருக்கின்றது. அரிக்கமேட்டில் கிமு ஒன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி இரண்டாம் நூற்றாண்டு வரை வெளிநாட்டு வாணிபம் செழித்து வளர்ந்தது. ரோமன், கிரேக்க மற்றும் பிற ஐரோப்பிய வணிகர்கள் இங்கு வந்து வணிகம் செய்ததற்கான பல சான்றுகள் அகழ்வாராய்ச்சிகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ரோமானிய பேரரசர் அகஸ்டஸ் சீசரின் நாணயம் இங்கு கண்டெடுக்கப்பட்டதால் அரிக்கமேட்டின் சர்வதேச வணிகம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக வெளிப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் முதல் அகழ்வாராய்ச்சி நடைபெற்றது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் புகழ்பெற்ற தொல்பொருள் ஆய்வாளர் சர் மோர்டிமெர் வீலர் தலைமையில் விரிவான அகழ்வாராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அகழ்வாராய்ச்சிகளில் சாயத் தொட்டிகள், மண் பானைகள், சங்கினால் செய்யப்பட்ட ஆபரணங்கள், கல் மணிகள், தமிழ் பிராமிய எழுத்துக்களுடன் கூடிய பானைகள், மணல் தட்டுக்கள், மதுபான ஜாடிகள் மற்றும் கண்ணாடி மணிகள் தயாரித்த தொழிற்சாலைகள் சான்றுகள் ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் அந்த காலத்திலேயே அரிக்கமேட்டில் வணிகமும் தொழில்துறையும் மிகுந்த வளர்ச்சி அடைந்திருந்ததை வெளிப்படுத்துகின்றன. கண்ணாடி தொழில் இங்கு மிகவும் பிரபலமாக இருந்து வந்தது. ஈரான், தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதியும் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. எனினும் அரிக்கமேட்டில் இருந்து அகழ்வாராய்ச்சி மூலம் கண்டெடுக்கப்பட்ட அரிய பொருட்களான முதுமக்கள் தாழி, அரிக்கமேட்டில் முதல் நூற்றாண்டில் பயன்படுத்தப்பட்ட உள்நாட்டு மது ஜாடி சுட்ட களிமண்ணால் செய்யப்பட்டது. அனைத்து வடிவிலான செங்கல்கள், ஓலைச்சுவடி, அருணகிரி புராணம் மலையாளத்தில் எழுதப்பட்ட ஓலைச்சுவடி, ஸ்ரீரங்கராயன் செப்பேடு பதினைந்தாம் நூற்றாண்டில் சேர்ந்தது. அது மட்டுமல்லாமல் சங்கினால் ஆன கை வளையல்கள், சங்கினால் ஆன காதணிகள், கல்மணிகள், கண் அமைப்பிலான கண்மணி, தமிழ் பிராமிய எழுத்துடன் கூடிய மண் பானைகள் இன்று புதுச்சேரி அருங்காட்சியகத்தில் மட்டுமின்றி மேலும் டெல்லி, சென்னை, பெங்களூர், லண்டன், பாரிஸ் போன்ற நகரங்களின் அருங்காட்சியகத்திலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அரிக்கமேடு இன்று அமைதியான இடமாக இருந்தாலும் ஒரு காலத்தில் இந்திய தீபகற்பத்தின் சர்வதேச வணிக நெடுஞ்சாலையாக விளங்கியது என்பதை அதன் மண்மேடு சாட்சி கூறுகிறது. தொன்மை, வாணிபம், கலாச்சாரம் ஆகியவற்றின் சங்கமம் நடைபெற்ற புனித மண்ணாக அரிக்கமேடு தமிழரின் பெருமையை எடுத்துரைக்கின்றது.